ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா செய்வா.
அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி வச்சு போடுவேன், காலமிக்கு விடுவேன், சோறாக்கி போடுவேன், எல்லாம் சொல்லி விடுவேங்க. எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேன்.
உனக்கு தானே நல்லாவே வேலை செய்வான். நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து இவன் அருரா தான் பெரிய பலூன்னு சொல்லியிருப்பேன். அது என்னோட பெரிய தப்பு தான். உண்மையாகவே பெரிய பலூன் யாருன்னா இலக்கியா தான். இலக்கியா கிட்ட யாராலையும் வர முடியாது. அதான் ஒரிஜினல் பலூன்.
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
உரலு ஒண்ணு அங்க இருக்கு, உலக்க ஒண்ணு இங்க இருக்கு, நெல்லுக்கு நேரம் எது?
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
போற இங்க ஒருத்தி தனியா உட்காந்து குத்திட்டு இருக்கேனே, வந்து உலக்கைய பிடிச்ச உரல்ல போடுவியா?
இது வரைக்கும் நான் எத்தனை வாட்டியோ இந்த சாங் கேட்டிருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி கூட இந்த சாங்கான மீனிங் எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் இவங்க ரெண்டியத்தோட அந்த ரியாக்ஷனை பார்க்கும்போது இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ தெரியுது.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
உண்மையாகவே தொப்புள்ள பம்பரோட தான் தொப்புல காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தான் தேவையில்லாமல் வியூஸ் லைக்ஸ் வாங்குறதுக்காக தொப்புல காமிக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
யமகா பைக்கெல்லாம் வச்சிருக்கே, அப்படி போட்டேனா மொண்டம். எனக்கு இல்ல யமகா, எனக்கு இல்ல.
இந்த அஞ்சுவதும் அடி பணிவதும் அவள் ஒருத்திக்கே. அந்த டைலாக் யாருக்கு பொருந்தோம்னா அதுக்கு நம்ம குஷிதாக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு ஃபிகர்னா அது குஷிதா மட்டும்தான்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
எனக்கு இப்போ யார் வேணும்னு கேட்டால், என் அப்பா வேணுமா என் அம்மா வேணுமான்னு கேட்டால் யாரும் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற பையனை தான் எனக்கு வேணும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இந்த ரெண்டு குடிகாரனுங்க குடிச்சிட்டு சண்டை போடுவானுங்க தெரியுமா நடு ரோட்டில், பிலிப்ஸு. அந்த வார்த்தை டைலாக் தான் சொல்லணும்னு தோணுது எனக்கு. அப்படிதான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?
காத்திருப்போம்.
Nice girl. சொல்லிரவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப கப்ப பிகரா இருக்கீங்க.
ரொம்ப
என்னதான் அந்த புஷ்பா டூ சாங்குக்கு எத்தனை பேரோ எத்தனை பொண்ணுங்களோ reels பண்ணாலும் அந்த ரெட்டு தான் இன்னுமே என் மண்டையில் ஓடிட்டே இருக்கு. அது மட்டும் தான் நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஏய், உன் பேர் என்ன? நெக்ஸ்ட் டைம் ஏன்னு கூப்பிட வேணாம்ல, அதுக்கு தான்.
வா, வந்து நில்லு வா.
அது என்ன பந்து போன வயசுல பதினெட்டு வயசு வாலிப மாதிரி ஒரு ரீலு, என்ன ஸ்டைலா?
ஹேமா, ஹேமா டிசாசா.
ஹேமா கசமுசாவா?
ஹேமா, ஹேமா டிசாசா. டிசாசா. உன் பேர் என்ன?
தமிழ்.
யோ பெருசு, முத்துலட்சுமி புருஷன் கந்தசாமி தானே நீனு? இரு, உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி நைட்டு சோறு போடாம பட்னி போட சொல்றேன்.
சாவுல புளிய மரத்துக்கு சாவுல செத்த பையில.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஆமா, இப்படி ஜட்டி பனியனோட நடந்து போனா மாறி கண்ணு மட்டுமா பார்க்கும்? ஊர்ல உள்ள எல்லா பசங்க கண்ணும் உன் மேல தான் பார்க்கும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
தொட்டு பாரு குத்தமில்லை.
கையை தள்ளாதவா. நான் இப்ப கையை சொல்ல.
உள்ள காமன் தொல்ல.
சின்ன சிறுசுங்க இள ரத்தம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பீங்க. அதுக்காக அவ சொன்னது மட்டும் இதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆமா ஆண்டி, இந்த வயசுல நீங்க புள்ள குட்டியா பார்க்காம இப்படி ட்ரெஸ் போட்டு மினுக்கிட்டு இப்படி reels பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தா உங்க பின்னாடி வந்து தொல்லை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா?
போமா வேலையை பார்த்துன்னு. எல்லா சீனுக்கும் காரணம் நீ தான்.
சாரிடா, நான் அப்புறம் பேசுறேன்.
பார்த்தா அடிக்க முடியும். பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும். பாரு, பாரு. யாரும் முறைக்கிற? மச்சான் முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
தர்மத்துக்கு இந்த தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
பிரியாணி வந்து நம்மளுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். அதை நம்ம டெய்லி தின்னா நம்மளுக்கே வெறுத்து போயிடும். அதே மாதிரி தான் அந்த பொண்ணு ஸ்கூலில் வச்சு டான்ஸ் ஆடிச்சு, அது செம்ம வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு வீடியோ அப்படி போட்டிருந்தா கூட பரவாயில்ல, டெய்லி வீடியோ போட்டு நம்மளே வெறுத்து போச்சு. இந்த பொண்ணு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தா கூட செம்ம ஃபேமஸ் ஆகிருக்கும். டெய்லி வீடியோ போட்டு அந்த பொண்ணு troll வீடியோ மாதிரி ஆகிட்டு.
மாப்பிள, you drop திஸ்ஸா மாட்டிக்க. என்ன மாப்பிள இது? ஓ, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
என்ன கல்யாணம் கட்ட போறோம், எப்படி இருக்கணும்னா
யாருக்கோ
யாருக்கெல்லாம் கிடையாது, எனக்கு ஆகணும்.
அழகா இருக்கணும், ஹேண்ட்ஸமா இருக்கணும், ஜிப் பேக் இருக்க கூடாது, தொப்பி இருக்க கூடாது.
கொடுத்துட்டாங்க. டேய் கிளம்புமா?
என்ன மாஸ்டர் வீடு கட்டலையா?
வீடு இருக்கிற வீடு போதும், வா போவோம்.
வசதியா இருக்கணும், ஓட்டுறதுக்கு பைக் இருக்கணும்.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
அதெல்லாம் உன்னை லவ் பண்ணும்போது
இப்ப நீ பதவி இழந்துட்ட.
லவர்
பதவி இழந்துட்ட. Be careful.
யாருமே போய் கமெண்ட் பண்ணாதுங்க. இவாளுக்கெல்லாம் கஞ்சா குடிக்கி இல்லாட்டா பிளே பாய் இல்லாட்டா கல்யாணமே ஆகக்கூடாது. அப்படிதான் இவாளுக்கு நடக்கணும்.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
எவ்வளவு பெரிய டான்
டானா? ட்ரெய்லரை பார்த்துட்டு படம் நல்லா நம்பிட்டான் போல.
வந்து ஊத்துல உட்காந்து பின்னாடி வந்து ஒரு பையன் வந்து தலைக்காய வச்சு இப்படி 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 அழுத்திட்டா எப்படின்னா,
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
சரி, அவன் தான் உன்னை சாணிக்குள்ள ஃபேஸை தூக்கி அமுக்கி வச்சுட்டானே இருக்கட்டும். நீ நேரம் என்ன பண்ணியிருக்கணும்? கரெக்டாக கழுவலாக போயிருக்கணும். நீ எதுக்கு அதை reels எடுத்து போடுற? என்ன மைத்து போடுற?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்ட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
நம்ம
குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
நீங்க ரெண்டு பேரும் reels பண்ணுங்க, இல்லாட்டா என்னன்னாலும் பண்ணுங்க. ஆனால் தயவுசெய்து ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு மட்டும் reels பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற பசங்க வந்து சத்தியமாக கெட்டு போவாங்க.
போலீஸும் இல்ல, கலெக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு முட்டி கீழே சுடலாமா வேணாமா குறிப்பாக்கு அவ்வளவு கேன பூனாவோ மூணு பூனாவா இல்ல. ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி.
அப்படியே போகிறோம். இதை பார்க்கும்போது நம்ம சியான் விக்ரம் கூட இதை பார்த்துட்டு அப்படியே மயங்கி கொண்டுருவாரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.